PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் மறைந்து ஒரு வருடங்கள் ஆகிறது. டிசம்பர் 28, 2023 கேப்டன் மறைந்தார். கேப்டன் மறைந்த நாள் முன்னே திரிநாள் என்று ஒரு நாள் வரும். அது ஒரு மாதம் முன்னக்கூட்டியே வந்துடும். அவங்க ராசிப்படி அந்த நட்சத்திரப்படி அந்த திரிங்கிற நாள் வரும். அந்த திரிநாள் என்பது தன்னோட சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், அக்கா, தம்பி, அண்ணன் மற்றும் குழந்தைகள் எல்லோரும் அங்கே இருந்து தன்னோட பிள்ளைகள் திரி கொடுக்கிறது வழக்கம். அது விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் மற்றும் எல்கே சுதீஷ், பிரேமலதா விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அன்பு சகோதரர் விஜயராஜ் மற்றும் பலரும் கலந்து கொண்டார்கள். கேப்டனின் சகோதரி, கேப்டனின் தம்பிகள், கேப்டனின் அண்ணன் மற்றும் அவங்க உற்றார் உறவினர்கள் எல்லோரும் கேப்டன் வீட்டில் அன்னைக்கு பார்த்திங்கன்னா திருநாள் ஐயரை வச்சு திருநாள்லாம் வழங்கிட்டு அங்கு சாப்பாடும் போட்டாங்க. மற்றொரு விஷயம், கேப்டன் ஆலயத்திலும் வந்து சாப்பாடு வழங்கினார்கள், அன்னதானம் வழங்கினார். இந்த திருநாள் என்பது கேப்டன் மறைவுக்கு முன்னே வந்துடும். கேப்டன் நினைவு நாள் என்பது டிசம்பர் 28. டிசம்பர் 28 தான் பட்டி தொட்டி எல்லாமே கேப்டனோட நினைவு நாளை சிறப்பாக வழிநடத்தி கொண்டாடுவார்கள். இருந்தாலும் அந்த திருநாள் என்பது கரெக்டாக அந்த பாரம்பரியம், நம்ம ரூல்ஸ் என்ன இருக்கோ அதெல்லாம் அது கேப்டன் அவரோட விஜயகாந்த் அவரோட தம்பி தான் இவர். இது எல்லாருமே வந்து குடும்பத்தோட கேப்டன் சிலை முன்ன ஒரு ஃபோட்டோவை எடுத்து ஒரு அற்புதமான ஒரு காட்சிங்க. கேப்டனோட குடும்பம் என்பது இதுதான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிள்ளைகள் விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் மற்றும் பிரேமலதா விஜயகாந்த் பலரும் கலந்து கொண்டனர். உற்றார் உறவினர்கள் எல்லோரும் கேப்டன் திருநாள் அன்று கேப்டன் அவர்களுக்கு திரி கொடுக்கப்பட்டது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் டிசம்பர்.